ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். வயநாட்டை மீண்டும் பனிக்கட்டி போல தாக்குகிறது. கனமழை, காடுகளை கடக்கும் காற்றும், வீடுகளுக்குள் புகும் வெள்ளமும் மக்களின் உயிரை பணயம் வைக்கும் நிலைமை உருவாகியுள்ளது. புன்னப்புழா ஆற்றில் உள்ள வெள்ளப்பெருக்கு அண்டை கிராமங்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆற்றின் கரையை கடந்த வெள்ளம் வீடுகளை சுற்றி மூடியது. மக்கள் தற்காலிக முகாம்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மீட்புப் படைகள் அவசரமாக தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. மழை தொடர்ந்து நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வயநாடு மாவட்டத்தில் உள்ள முக்கிய அணைகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் வலியுறுத்தியுள்ளது. கீழ்வாரமான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.